உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
தாஜ்மஹாலை ஹிந்து கோவில் என்று கூறி அங்கு கங்கை நீரை ஊற்றி அபிஷேகம் செய்ததாக இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். மத உணர்வுகளை புண்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருவரும் அகில பாரத ஹிந்து மகாசபை அமைப்பின் உறுப்பினர்கள் என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ரா நகர காவல்துறை துணை ஆணையர் சூரஜ் குமார் ராய், தாஜ்மஹாலுக்குள் சனிக்கிழமை சுற்றுலா பயணிகள் போல நுழைந்த இரு இளைஞர்கள் தாங்கள் கொண்டு வந்த பாட்டிலில் வைத்திருந்த நீரை ஊற்றினர். இதுகுறித்து தாஜ்மஹாலில் பாதுகாப்பு பணியில் இருந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் அளித்த எழுத்துப்பூர்வ புகாரின் கீழ் இருவரும் கைது செய்யப்பட்டனர். பாரதிய நியாய சட்டத்தின் 223வது பிரிவு அரசு ஊழியரின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை, 298வது பிரிவு மத வழிபாட்டு தலத்தை அவமதித்தல், 299வது பிரிவு மத உணர்வை புண்படுத்தும் நோக்கத்துடன் செயல்படுதல் ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்த வட மாநிலங்களில் ஆடி மாதத்தை ஒட்டி கங்கை நதியில் இருந்து தீர்த்தம் எடுத்து சிவன் கோவில்களில் அபிஷேகம் செய்யும் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. தாஜ்மஹால் சிவன் கோவில் என்பதால் கங்கை நீரால் அபிஷேகம் செய்ததாக கைதான இருவரும் தெரிவித்துள்ளனர். வினேஷ் சௌதரி, ஷியாம் ஆகிய அந்த இருவரும் அகில பாரதிய ஹிந்து மகாசபை உறுப்பினர்கள் என்றும் அவர்களின் செயலால் பெருமை அடைவதாக அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் சஞ்சய் ஜாட் தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தாஜ்மஹாலுக்கு தோளில் கங்கை நீர் கலசத்தை எடுத்து வந்த பெண் அங்கு அபிஷேகம் செய்வதற்காக உள்ளே நுழைய முயன்ற போது அவரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி சர்ச்சையான நிலையில் இப்போது இதே விவகாரம் தொடர்பாக இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.